ஆண்டாளும் அரங்கனும். ஒரு சிறு குழந்தைய கேட்டால் கூட ஆண்டாள் யாரை கல்யாணம் பண்ணிண்டா அப்படின்னா அரங்கன் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிடும். ஆண்டாள் அரங்கனோட இருந்ததுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள், அவளோட அனுபவங்கள் எல்லாம் சொல்லலாம். ஆனால் யதாசக்தி என்னோட மந்தமதிக்கு தெரிந்த அளவில் எனக்கும் வாய்ப்பு கொடுத்த ஆனந்தி மன்னி அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுட்டு ஆரம்பிக்கிறேன். இப்போ நம்ம பார்த்தோம், ஆண்டாள் வந்து கண்ணனை அடையறதுக்காக எவ்வளவோ பிரயத்தனங்கள் எல்லாம் செஞ்சுட்டு வரா. ஆண்டாள் கண்ணன் அடையறதுக்கு மன்மதன் காலில் விழறா, சாமன் காமன் ஹவாலெல்லாம் சேவிக்கிறா, கூடல் இழைக்கிறாள். நம்ம சேருவோமா சேர மாட்டோமான்னு தோழியோட உட்காந்துட்டு ஆற்றங்கரையில் வந்து இதெல்லாம் பண்ணி பார்க்குறா. குயிலை வந்து நீ வந்து கண்ணன் வர்றதுக்காக என்னை நீ கூவ மாட்டியா அப்படின்னு கேட்குறா. அப்புறம் அவனையே நினச்சிண்டு கனவுல கூட அவனை கல்யாணம் பண்ணுற மாதிரி கனவு காண்றா. அதை தன் தோழிக்கு சொல்கிறா. இந்த மாதிரி தவிச்சு அவனை பற்றியே நினைக்கிறதுனால அந்த பாஞ்சஜன்யத்தை கேட்குறா, அவனோட வாய்ச்சுவை எப்படி இருக்கும், நன்னா இருக்குமா, நீ சொல்லேன் அப்படின்லாம் சொல்லி தவிக்கிறா. அப்படி தவிச்சுன்னு வரும்போது மேகத்தை பார்த்தோன்னா அவனோட ஞாபகம் வருது. ஏன்னா மேகம் வந்து கருப்பாக இருக்குமா, அவனோட திருமேனியும் கருப்பாக இருக்கிறதுனால இது வந்து அவனை ஒத்து கொண்டு இருக்கு, அப்படியே ஒத்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறா. இதில் அவனோட மேகத்தோட குணமும் பெருமாளோட குணத்துக்கு சாமியமாக இருக்குது. ஏன்னா மேகம் வந்து இன்னார் இணையார்னு தெரியாமல் எல்லா இடத்துலையும் மழையை பொழியக்கூடியது. அதே மாதிரி எம்பெருமான் சகலருக்கும் அருள் புரியக்கூடியவன். இன்னாருக்குத்தான் புரிவேன் இணையாருக்குத்தான் புரிவேன் அப்படிங்கிறவன் கிடையாது. அது மாதிரி அவள் முல்லை பூ சிரிக்கிறத பார்த்த உடனே பகவானோட புன் சிரிப்பு அவளுக்கு ஞாபகம் வருது. எல்லாம் அந்த மாதிரி குயிலை கேட்குறா, மயிலை கேட்குறா, கடலை கூப்பிடுறா, மழையை கூப்பிடுறா. என்னத்தை கேட்பேன்னு அவளுக்கு தெரியல. அந்த கண்ணனோட சேர்றதுக்காக எல்லா விதமான முயற்சிகளையும் அவ எடுக்கிறா. அப்போ அவ நினச்சிக்கிறா, தோழிகிட்ட சொல்கிறா, எல்லாரும் வந்து அவளை சூழ்ந்து உக்காந்துன்றாளாம். அப்போ பெரியவர்கள், தாய்மார்கள், அங்கே இருக்கிற பெண்டீர்கள் அனைவரும் வந்து உக்காந்துன்றாளாம் அங்கே. என்னன்னாக்கா அப்போ ஒன்றே உரைப்பான் ஒரு சொல்லே சொல்லுவான் அப்படிங்கிற அந்த பெருமாள் கூட ஒரு கால் பொய்யனா போகலாம், ஆனால் அந்த விஷ்ணு சித்தரோட வார்த்தை வந்து பொய்யாகாது. நான் வந்து ஒரு பாகவதனோட அடிக்கீழே இருக்கேன், ஒரு பாகவத சம்பந்தத்தால் எனக்கு உஜ்ஜீவனம் அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு சித்தரோட சம்பந்தம் எனக்கு இருக்குது, அதனால் என்னை வந்து அவன் ரட்சிப்பான் அப்படின்னு சொல்கிறான். பெருமாளே உபேட்சிக்கப்பட்டாலும் ஸ்ரீ வைஷ்ணவ பாகவத சம்பந்தத்தால் எனக்கு அது நன்மையே தான் தரும் அப்படின்னு தன்னை தேத்தின்ட்டு தோழிமார்கள்ட்டெல்லாம் அவ பாடுறா. அதில் சொல்கிறா, தாமுகக்கும் தம் கையில் சங்கமே போலாவோ யாமுகக்கும் எம் கையில் சங்கமும் ஏந்திழையீர் அப்படிங்கிறதுல பெருமாள் எப்படி சங்கத்தை ஏந்தின்னு இருக்கானோ அதே மாதிரி தானே நானும் சங்கு வளைய சாத்தின்னு இருக்கேன். நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், என்னை பார்க்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு அவ தோழிகள்கிட்ட வருத்தத்தை தெரிவிக்கிறா. அடுத்த பாட்டு ரொம்ப அற்புதமான பாடல். இது வந்து எழிலுடைய அம்மனையீர் என்னரங்கத்தின் அமுதர் குழலழகர் வாயழகர் கண்ணழகர் கொப்பூழில் எழுகமல பூவழகர் எம்மானார் என்னுடைய கழல்வழையை தாமும் கழல்வழையே ஆக்கினரே அப்படின்னு பாடுறா. அதில் வந்து அவனோட அரங்கனோட அழகை சொல்கிறா. ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் பார்த்தேன்னாக்கா நாகை அழகியார் அப்படின்னு நாகப்பட்டினத்து சவுந்தரராஜ பெருமாளை சொல்கிறார். அப்புறம் திருமாலிருஞ்சோலை பெருமாளை வந்து அழகர்னு கூப்பிடுறா. பெரியாழ்வார் பார்த்தோன்னா திருவெள்ளறை பெருமாளை அழகனே காப்பிடவாராய் அப்படின்னு அவளை கூப்பிடுறா. ஆனால் ஆண்டாள் இங்கே கூப்பிடுறது வந்து அழகன்னு சொல்கிறது வந்து அரங்கனைத்தான் சொல்கிறா. அரங்கன் தான் அவனுக்கு அழகனா கண்ணுக்கு தெரியிறான். அதில் வந்து அவனுடைய குழல் அழகுங்கிற அந்த குழல் அந்த கூந்தலானது அவ்வளோ அழகாக இருக்கா. அடுத்தது வாயழகர். வாயழகர் ஆண்டாள் மட்டும் பாடவில்லை, அதை திருப்பாணாழ்வாரும் செய்யவாய் ஐயோ என் சிந்தை கவர்ந்ததுவேங்கிறார். அவருடைய அந்த உதடுகளை பார்த்த உடனே அப்படியே மெய் மறந்து போயிடுறாராம். அப்படி பாடியிருக்கார் அந்த திருப்பாணாழ்வார். அதே அழகுதான் இவளையும் மெய்மறக்க செய்யறது. அடுத்தது கண்ணழகர். கண்ணழகர்னு கரியவாகி புடைபறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்டவ பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே அப்படின்னு திருப்பாணாழ்வார் பாடுற மாதிரி இவளுக்கும் அது பேதமை செய்யறது. அந்த குழல் போன்று நீண்டு இருக்கக்கூடிய அந்த கண்கள், செந்தாமரை கண்கள் இவளை பாடா படுத்துறது. இதுக்கு என்னன்னாக்கா இவளை மட்டும் பாடா படுத்தலை. ஒரு சமயம் உறையூர்ல வந்து தனுர்தாசர் அப்படிங்கிற ஒரு மல்லர் வாழ்ந்து வந்தார். அவர் வந்து தன் மனைவி மேலே தீராத காதல் கொண்டு அவளோட கண் அழகுல மயங்கி அவளை வந்து அவ்வளோ அன்பு கொண்டு அவள் காதல் செலுத்தி வந்தார். அப்போது ராமானுஜர் தன் சீடர்களோட அந்த வீதி வெளியில வரும்போது அவர் அவளை அந்த பொன்னாச்சியார் வந்து அவளுடைய மனைவியான அந்த பொன்னாச்சியார் வெயில்ல வாடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொடைய ஒரு கையால் பிடிச்சுண்டும் அவளுடைய கால் சுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கீழே தரையில துணியை விரிச்சு நடந்துன்னு வந்தாளாம். இதை பார்த்த மற்றவர்கள் எல்லாரும் கேலி பண்ணாளாம். அப்போ வந்து ராமானுஜர் வந்து ஏன் இதை நீ இப்படி பண்றேன்னு கேட்டதுக்கு, அவளுடைய கண்ணழகுல நான் ரொம்ப ஈடுபட்டு மயங்கி போயிட்டேன், அதனால தான் வந்து நான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு. இதை விட பெரிய கண்களை காமிச்சா அதுக்கு நீ மயங்கிடுவியா அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு அடிமையாக இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே என்ன பண்ணுறார் ராமானுஜர், அவர் அழைச்சிண்டு போய் அந்த பெரிய பெருமாளோட கண்ணழகை காமிக்கிறார். பார்த்த உடனே அப்படியே மயங்கி கீழே விழுந்து உறங்காவில்லி தாசர்னு ஆகி அப்படி ஒரு தாசனா அத்தியந்த சிஷ்யனா ஆயிடுறார். எப்படின்னா ராமானுஜர் குளிச்சுட்டு வரும்போது அவருடைய தோள்களை தான் பிடிச்சிட்டு வருவாராம். அந்த அளவுக்கு அணுக்க தொண்டரா மாறிடுறார் அந்த உறங்காவில்லி தாசர். அப்படி ஒரு சாமானியம் நம்மளை மாற்றக்கூடிய அந்த கண்கள், அப்படி ஒரு பெயர் பெடுத்த அந்த கண்களை, அந்த கண்ணழகை பார்த்த உடனே நம்ம ஆண்டாள் மட்டும் நம்ம மயங்கி போகாமலா இருப்பா?
அவளுடைய அந்த உந்தியானது அந்த நான்முகனை தோன்றுவதற்கு காரணமான அந்த தாமரை பூ எழுந்த அந்த உந்தியானது அவ்வளவு அழகா இருக்கு, அப்பேற்பட்ட உந்தி அது அப்படின்னு அவருடைய வர்ணனை அவ்வளோ அழகா சொல்றா. அந்த அவயங்களெல்லாம் அவ்வளோ அழகா வர்ணிக்கிறா. அடுத்தது என்னுடைய கழல் வழையை தாமும் கழல் வழையே ஆக்கினரே. இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமானது. இதுல ஆண்டாளோட கவித்துவம் எவ்வளோ அழகா தெரியறதுன்னு பாருங்கோ. இப்ப மூக்குத்தின்னு சொன்னா மூக்குல அணியறதுனால நம்ம மூக்குத்தின்னு சொல்றோம், கழல்ல அணியறதுனால அது கழல் வழை அப்படின்னு அதுக்கு ஒரு இட்ட பெயர் இருக்கு, இடுகுறி பெயர். ஆனா இவ என்ன சொல்றா, அந்த விரக தாபத்தால ஆண்டாள் மெலிந்து பசலை நோய் வந்து மெலிந்து உடல் மெலிந்து அந்த வழை கழண்டு கீழே விழறதான். அதனால வந்து இதை கழல் வழை கழண்டு விழறதுனால கழல் வழைன்னு வச்சிருப்பாளோ, கழல்ல போட்டதுனால இது கழல் வழை இல்லை, கழண்டு விழறதுனால தான் இது கழல் வழை அப்படின்னு ஆண்டாள் தெரிவிக்கிறா. என்ன ஒரு அற்புதமான இது கவித்துவம் அவளோடது. போங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் அங்காதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோளுடைய திருவரங்கச் செல்வனார் எங்கோள் வளையால் இடர்தீர்வராகாதே. அதாவது ஓதம்னா கடல் அலைகள், அந்த கடல் அலைகள் சூழ்ந்த அந்த பூவுலகமோ அந்த விண்ணுலகம் எல்லாமே அவனுக்கு சொத்து. அவனு அந்த எல்லாவற்றிற்கும் சொத்துக்கு அதிபதி அவன். அவன் அந்த செங்கோல் உடையவன். அதாவது ஒரு ராஜானா செங்கோல் வச்சுட்டு இருப்பான், இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இன்னமும் அந்த ரங்கராஜன் ஸ்ரீரங்கத்துல புறப்பாடு கண்டருளும் போது அந்த செங்கோல் முன்னால போகும், வெள்ளி செங்கோல் முன்னாடி புறப்பாடாகும். அவர் உள்ள ஏழு ஆஸ்தானத்துக்கு ஏழும்போது கொண்டு போய் உள்ள வைப்பா. அந்த மாதிரி அந்த செங்கோலுடைய அப்பேற்பட்ட அந்த அரங்கன் என்னோட வலைக்கு போய் ஆசைப்பட்டுண்டு இது வேணும்னு ஆசைப்பட்டுண்டு என்னை இழைக்க வைக்கிறானே இந்த நோயை கொடுத்து, இது தேவையா அவனுக்கு அப்படின்னு கேட்கிறா. மச்சனி மாட மதிலரங்கர் வாமனனார் பச்சை பசுந்தேவர் தாம் பண்டு நீரேற்ற பிச்சை குறையாகி என்னுடைய பெய்மலை மேல் இச்சை உடையரேல் இத்தெருவே போதாரோ. ஓஹோ, இவர் என்ன பண்றா, மற்ற பெருமாளை வித்தகவாணன் வேங்கடவாணன் எல்லாரையும் கூட்டு பார்க்கறா, அழகரை கூப்பிட்டு பார்க்கறா, யாருமே அவளுக்கு இறங்கவே இல்லை, இறங்கி வந்து காட்சி கொடுக்கவே இல்லை. அப்புறம் எல்லாரையும் பாடும்போது அவளை சூழ்ந்திருக்கிற சுனைகள், ஆறுகள், இயற்கை காட்சிகள் எல்லாத்தையும் வர்ணிச்சு கூப்பிடுறா. ஆனால் அரங்கனை பற்றி பேசும்போது மட்டும் அவனுடைய விபவாவதாரங்கள், எல்லா அவதாரங்களையும் தசாவதாரங்கள் எல்லாம் முக்கியமானதெல்லாம் எடுத்து சொல்லி கூப்பிடுறா. இதில் என்ன சொல்றான்னாக்கா, வாமனனா வந்து நீ வந்து நீரேற்றி பிச்சை வாங்கி நீ அந்த இதெல்லாத்தையும் அளந்து அவன்கிட்ட சொத்தை பெற்றியே, அந்த பிச்சை பெற்றது வந்து ஒரு குறையோ, அந்த குறை தீர்றதுக்காக தான் என்கிட்ட நீ வளையலை எடுத்துக்கணும்னு நீ ஆசைப்படுறியா, அந்த வாங்கிட்டு அந்த வளையலை போட்டுண்டு நீ இந்த தெருவில் வரமாட்டியா, நான் உன்னை பார்க்க மாட்டேனா அப்படின்னு அவ கதறா. இதில் வந்து அரங்கன் தான், அதாவது அரங்கர் வாமனனார் அப்படிங்கிறா. அந்த அரங்கன் தான் வாமனன், வேற யாருமே இல்லை அப்படின்னு அரங்கனோட பெருமையை சொல்றா. பொல்லா குரலுருவாய் பொற்கையில் நீரேற்று அப்படிங்கிற பாசுரத்துல இந்த நளிர் அரங்கத்தோட பெருமையை சொல்றா. கைப்பொருள்கள் முன்னமே கை கொண்டார் காவிரி நீர் செய்புரள ஓடும் திருவரங்கச் செல்வனார் எட்பொருக்கும் நின்று ஆர்க்கும் எய்தாது நான்மறையின் சொற்பொருளாய் நின்றார். இதுல என்னன்னா அந்த திருவரங்க செல்வன் எப்படின்னாக்கா அவன் வந்து முன்னாடியே தோன்றியிருக்கான். அவன் வந்து திருப்பாற்கடல்ல தோன்றி பிரம்மா வந்து கோடி வருஷங்கள் தவம் புரிந்து அதை வந்து அவன் பெற்று அதை வந்து விஸ்வாகுங்கிற மன்னர் வந்து பல வருடங்கள் போராடி தவம் புரிந்து அவருக்கு குலத்தனமா இஷ்வாகு குலத்தனமா பெற்ற அந்த பெரிய பெருமாள் வந்து என்ன பண்றார், நீங்க காலத்தால முற்பட்டவன் அப்படிங்கிறதுனால அவனை வயசானவன்லாம் நீங்க நினைச்சுடாதீங்கோ, என் வயசுக்கு ஏத்தவன் அவன் திருவரங்க செல்வன் அப்படிங்கிற அதுல வயசானவன் காலத்தால இது பண்ணவன் நினைச்சுடாதீங்கோ அப்படின்ட்டு. அவன் யாராலையும் புரிஞ்சிக்க முடியாதவன், அவன் வேதத்துக்கு மட்டுமே புரியக்கூடியவன், நான் மறையின் சொற்பொருளாய் இருக்கான். அப்பேற்பட்டவன் என்னுடைய ஆவியும் மெய்ப்பொருளான என்னோட ஆவியும் எடுத்துட்டானே, என் சரீரத்தை மட்டும் எடுத்துக்கணும்னு இல்லாது என்னோட ஆவியும் எடுத்துக்கிறானே அப்படின்னு சொல்லி சொல்றா. உண்ணாது உறங்காது ஒளிகடலை ஊடறுத்து பெண்ணாக்கை ஆப்புண்டுங்கிற இந்த பாசுரத்துல என்ன சொல்றாருன்னா, அவளுடைய இதிகாச ஞானம் ஆண்டாளோடது எப்படி விளங்குறது பாருங்கோ. ஒரு சமயம் சீதா பிராட்டி அசோகவனத்துல இருக்கும்போது ஆஞ்சநேயர் வந்து கேட்கிறார், இந்த மாதிரி ஆஞ்சநேயர் கிட்ட கேட்கிறா சீதா பிராட்டி, என் பெருமான் எங்க எப்படி இருக்கான்னு. அம்மா உங்களை பிரிந்ததுலேருந்து அவர் சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, ஒரு பூச்சி கடிச்சா கூட என்னன்னு தெரியல, அப்படி தவிச்சுட்டு இருக்காருமா அப்படின்னு சொல்றார். அதைத்தான் இங்க ஆண்டாள் எடுத்துண்டு உண்ணாது உறங்காது ஒளிகடலை ஊடறுத்து அப்பேற்பட்ட ஒரு பெண்ணுக்காக கடலிலேயே அணையை கட்டி அந்த பெண்ணை காப்பாத்தி அப்படியெல்லாம் அவளை சேர்ந்தியே, என்ன நீ சேர்ந்துக்க மாட்டியா, என்ன நீ ஏத்துக்க மாட்டியா அப்படின்னு அவ கலங்குறா. இதுல இந்த அரங்கனை பாடும்போது அந்த அரங்கன் தான் ராமாவதாரத்து பெருமான் அப்படிங்கிறத சொல்லி, நீ ராமனா வந்து இப்படி பண்ணியே என்னை ஏத்துக்க மாட்டியான்னு ராமாவதாரத்தை சொல்றா. அடுத்து பாசிதூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாலா மானமிலா பன்றியாம் அப்படிங்கிறது. மானமிலா பன்றினா தாழ்ந்தது கிடையாது, உபமானம் இல்லாத பன்றி, அதுக்கு ஈக்குவலே எதுவும் சொல்ல முடியாது, ஈடு இணையற்றது அது, அப்பேற்பட்ட உயர்ந்த பன்றி அது. அடுத்தது அபிமானம் இல்லா பன்றியாய். இதுல அபிமானம் இல்லா பன்றின்னா ஒரு சமயம் வந்து இவன் மாரீசன் வந்து மான் வேடம் போட்டுண்டு வரானாங்க. வரும்போது மற்ற மான்கள்லாம் மிரண்டு போய் ஓடுறதான், ஐயோ இது ஏதோ வேற வாசனை வருது, இது மானே கிடையாதுன்னு ஓடி போயிடுறதான். ஆனா இவர் பன்றி அவதாரம் வராக அவதாரம் எடுத்துன்னு வரும்போது மற்ற பன்றிகளெல்லாம் கிட்டக்க வந்து முகுதுவெல்லாம் சொரிஞ்சு கொடுக்கறதான். அப்பேற்பட்ட அபிமானம் இல்லா பன்றி இது. அப்பேற்பட்ட வராக அவதாரம் எடுத்துன்னு வந்து பாசி தூர்த்து கிடக்காளாம் அந்த பூமி பிராட்டி, அவளை எப்படி எடுக்க முடியும்? அதுக்காக வராக அவதாரத்துல வந்து அந்த இதோ கொம்போட வந்து அப்படியே பெயர்த்து தூக்கி எடுத்துன்னு வராரா. அப்ப அவ வராக புராணத்துல இது சொல்லியிருக்கு. இதுல வந்து என்னன்னா, எப்படி வந்து என்ன நீ காப்பாத்தினியோ அத மாதிரி மற்றவாளையும் நீ காப்பாத்தணும் அப்படின்னு பூமி பிராட்டி கோரிக்கை விடுக்கிறா. அப்ப அவர் சொல்றார், கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன். என்னை வந்து எவன் ஒருவன் நல்ல நிலையில் இருக்கும்போது என் நாமாக்களை சொல்கிறானோ, என்னை பற்றி நினைத்து கொண்டு இருக்கிறானோ, அவன் கட்டையாய் விழுந்து கிடக்கும் நிலையில் இருந்தாலும், அதாவது கோமாவிலேயே இருந்தால் கூட அவனை நான் வந்து நல்ல நிலையில் இருக்கும்போது என்னை நினச்சிருக்கான்னு சொல்லி அவனுக்கு முக்தி அளித்து என்னோடு சேர்த்து கொள்வேன் அப்படிங்கிறா. அப்படி நீ வந்து பூமி பிராட்டிக்கு வாக்கு கொடுத்துருக்கியே, அதை நீ மறந்துட்டியா? நீ தானே வராக அவதாரத்தில் வந்த, நீ தானே அங்கே அரங்கனாவே படுத்துன்னு இருக்க, உனக்கு அது மறந்து போயிடுத்தா? பூமி பிராட்டிக்கு வாக்கு கொடுத்துருக்கே காப்பாத்துறேன்னு, இப்படி நான் தவியா தவிக்கிறேனே, என்னை வந்து ஏற்றுக்க மாட்டியா? அந்த வார்த்தைகள் எல்லாம் என்ன பொய்யா என்று கேட்கிறாள். அடுத்து கண்ணாளங்கோடித்து கண்ணிதனை கைப்பிடிப்பான் தின்னாந்திருந்த சிசுபாலன் தேசழிந்த அண்ணாந்திருக்கவே ஆங்கவளை கைப்பிடித்த பெண்ணாளம் பேணுமூர் பேரும் அரங்கமேங்கிறா. இதில் வந்து சிசுபாலன்ட்ட வந்து அந்த அண்ணா ருக்மிணி சொல்லிடுறான், ருக்மிணியை உனக்குத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. அதனால் அப்படியே ரொம்ப அகம்பாவத்தோட கர்வத்தோட அவன் இருக்கான், நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்ட்டு. அப்போ பெருமாள் வந்து சங்கொலி செய்து அவளை அழைச்சிட்டு போய் அவளை கல்யாணம் பண்ணின்றார். அவனுடைய வார்த்தைகள் சிசுபாலனுக்கு வந்து ஏமாந்து போயிட்டு இருந்தான், கர்வத்தோடு இருந்தவன். அதனால் மக்களை பார்க்க முடியாமல் அவன் மேலே வானத்தையே பார்த்துட்டு இருந்தானா. அப்பேற்பட்ட கண்ணன் இருந்த இடம் அந்த அரங்கம் அல்லவா? அந்த கண்ணன் தானே இந்த அரங்கன். வராகனா சொல்றா, வாமனனா சொல்றா, ராமனா சொல்றா, கண்ணனா சொல்றா, எல்லா விபவாதாரங்களையும் இதில் எடுத்து சொல்றா. இப்படியெல்லாம் சொல்லிட்டு அந்த அப்பேற்பட்ட பெரிய பெருமாள் வந்து என்னை சேர்த்துக்க மாட்டானான்னு அவ கலங்கி இது பண்ணிட்டு இருக்கா. ஆனால் அவ நினைக்கிறா, எல்லாத்தையும் கூப்பிடுறோம், மயிலை கூப்பிடுறோம், குயிலை கூப்பிடுறோம், எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டோம், எல்லா விதமான இதையும் நம்ம பண்ணி பார்த்துட்டோம், நம்ம ஒன்றே ஒன்று மறந்து போயிட்டோமே, நம்ம அப்பா சொன்ன வார்த்தைகளை மறந்து போயிட்டோமே. அப்பா என்ன சொல்லியிருக்கார்? செம்மையுடைய திருவரங்கர் தாம் பணித்த மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பார். அப்பா, எங்கள் அப்பா என்ன சொல்லியிருக்கார்? பெருமாளையே நீ நம்பு, வேற எதையும் இது பண்ணாத, பெருமாள் கிட்ட நீ சரணாகதி அட, அவனையே நீ நம்பு, அவன்கிட்ட கேளு, அவன் உன்னை கண்டிப்பாக கூட்டுன்னு போவான்னு எங்கள் அப்பா சொன்ன வார்த்தையை நான் விட்டுட்டோனே. இப்போ நான் எங்கள் அப்பா சொன்ன வார்த்தையை ஞாபகம் வச்சுண்டு அவனே சரண்ட்டு அவன் திருவடியிலேயே நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் அந்த தோழிகிட்ட சொல்லி, இனிமே வந்து இந்த வார்த்தை பொய்யாகாது, அவன் திருவடியை சரணாகதி அடைன்னு எங்கள் அப்பா சொன்னதை இனிமே நான் இருக்க போகிறேன்னு கேட்டுண்டு அமர்ந்திருக்கா. இனிமே பெரிய பெருமாள் அவளை சேர்த்துப்பாளா சேர்த்துக்க மாட்டாராங்கிறத அடுத்து வருவோர் பேசுவதை தெரிந்து கொள்வோம். அடியேனுக்கு இந்த வாய்ப்பளித்தமைக்கு மிக்க மிக்க நன்றி.